வணக்கங்க்கா.
வணக்கம் தம்பி.
என்னக்கா இன்னைக்கு ரொம்ப டல்லா இருக்கே. வியாபாரமும் டல்லா இருக்கு, நீ ரொம்ப டல்லா இருக்க.
எப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
ம்.
இந்த தொகுதி பங்கீடு ஏதோ பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, இன்னும் வாக்குறுதி எல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படி இப்படின்லாம் பல இது போயிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
இன்னும் தேர்தல் வேற வரப்போகுது இல்லையா, அது நினைச்சாதான் ஒரே கவலையா இருக்குதுப்பா.
ம். ஆமா, கவலை தான். கவலை இருக்கணும். ஏன் நான் சொல்றேன்னா, திருச்சியில KN இருக்கார்ல, அவரும் உங்க அக்கா கனிமொழி இருக்காங்கல்ல, அவங்க 2 பேரும் தலைமையில கருத்து கேட்பு கூட்டம்னு நடத்துனாங்க.
ஆமா. ஆ ஆ
வந்தது 4 4 பேர்.
என்னப்பா இப்படி சொல்ற?
ம்.
திருச்சியே அலை கடல் என கூட்டம் குமிஞ்சது, திருச்சியில கடலே இல்ல.
ஆ.
ஆனா நேத்து பார்த்தா கடல் போல கூட்டம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. நீ என்னன்னா 4 பேர் தான் வந்தாங்கன்ற.
அக்கா, வீடியோல 4 4 பேர் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்றாங்க, இனிமேல் திமுக காரங்க காசு கொடுத்தா கூட யாரும் வரமாட்டாத நிலைமை தான் இருந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
எப்பா எப்பா காசெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, எங்க தலைவர் பேசுறாருன்னு சொன்னாலே போதும்.
ஏது ஓங்கோல் ஓவியமே அற்புத காவியமே அந்த மாதிரியா?
இந்த மாதிரிலாம் பேசாத, வெளியே போகணும்ல கடையை விட்டு, அது மனசுல இருக்கா இல்லையா?
ஏக்கா, ஃபேன்ஸ் அதுக்கு அதிகமா இருக்காங்கக்கா, அதனால தான் வேற ஒன்றும் இல்ல. சரி, உங்க காங்கிரஸ் கூட்டணி இருக்குல்ல, அது என்ன பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்காம்ல?
ஆமா, நீ என்னன்னா அந்த பிரவீன் சக்கரவர்த்தி என்னன்னா விசில் போடு, விசிலுக்கு ஆதரவு கொடு அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பக்கம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஆனா இவங்க என்னன்னா எங்க கூட தான் கூட்டணி இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஆமா, நானும் பார்த்தேன். கனிமொழி கூட வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கான்.
ஆ
ராகுல் காந்தி கனிமொழி சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம், எங்கெங்கெல்லாம் தோக்கலாம்னு.
ம் தம்பி,
ஸோ இல்லக்கா, எங்கெங்கெல்லாம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்களா. தெரிஞ்சிடும் இன்னும் 3 மாசத்துல எங்கெங்க கூட்டணி ஜெயிக்க போகுது தோக்க போகுதுன்னு.
ஆமா, அதுவும் இல்லாம இந்த தொகுதி பங்கீடு, அதாவது எத்தனை தொகுதி காங்கிரஸுக்கு, அதுவும் எந்தெந்த தொகுதி காங்கிரஸ் கொடுக்க போறோம் அப்படின்ற தொகுதி பங்கீடை வகுக்கிறதுக்காக கிறிஸ் ஜோடங்கர்னு ஒருத்தர் காங்கிரஸ் சார்பா இருக்காரு போல் இருக்கு.
ம். ம். ஆமா, நீங்க கொடுக்க போறது 4 தொகுதி, இதுக்கு வீராப்பு வேற.
அதான்ப்பா, அந்த 4 தொகுதியை கூட அவர் இருந்தா கொடுக்க மாட்டோம், அவரை முதல்ல மாத்துங்க, அவரு தொகுதி பங்கீட்டாளரா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எங்க சார்பா வேற ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
ம். ம். பாத்துக்கா, விட்டு பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு விட்டுற போறீங்க.
எப்பா எப்பா புடிச்சு வச்சிருக்கோம், அறுத்துக்கிட்டு போகவே முடியாது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு.
ம். சரி, நீ இப்படி சொல்லிட்டு இருக்க, உங்க எதிர்க்கட்சி தலைவர் இருக்கார்ல எடப்பாடி பழனிசாமி, எக்ஸ்ட்ரா ஒரு பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ண போறாராம்.
ஆமா.
அந்த பிரச்சாரத்தோட பேர் என்ன தெரியுமா?
ஆ
இந்த விடியா ஆட்சி உங்க பில்லே சாட்சியாம்.
என்னப்பா சொல்ற?
ஆமாக்கா, உங்க 5 வருஷம் ஆட்சி இருக்குல்ல, எல்லா விலைவாசியும் ரொம்ப அதிகமாயிருச்சு.
ஆ
ஸோ அதை வச்சே பிரச்சாரம் பண்ணி உங்களை வந்து கவுக்க போறாராம்.
ம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகுது. இப்போ நீ என்ன 5 வருஷத்துக்கு முன்னாடி 10,000 ரூபா சம்பாதிச்சிருப்பியா? இப்போ எவ்வளோ 30-40,000 ரூபா சம்பாதிக்கிறீங்களா?
ம்.
அதுக்கெல்லாம் என்ன காரணம்? எங்க ஆட்சி தானே காரணம்.
ம். ம்.
எப்படி சம்பளம் கூடிக்கிட்டே போதோ அதுக்கேற்ற மாதிரி விலைவாசியும் கூடிக்கிட்டே தான் போவோம்.
ஏக்கா, இது வந்து நல்ல ஆட்சிக்கான தகுதி கிடையாது. விலைவாசி வந்து குறைக்கணும், சம்பளம் அதிகரிச்சே போதும். அதான் ஒரு நாட்டோட ஒரு மாநிலத்தோட வளர்ச்சி. அதை உங்களால பண்ண முடியல.
ஆ ஆ
கடைசியில் இங்க இப்படிலாம் முட்டு கொடுத்து எப்படியோ சமாளிக்கிறீங்க.
உங்களுக்கு சம்பளத்தையும் அள்ளி கொடுக்கணும், விலைவாசியும் கம்மியாக கொடுக்கணும். நாங்கள் தலையில துண்டை போட்டு எங்கேயாவது போனா தானே வேணும் உனக்கு.
நாங்களும் சம்பளம் அதிகமாகணும்னு நீங்கள் விலைவாசியை கூட்டுவீங்க, நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் நிரப்பிட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க, அதானே?
எப்பா ஏதாவது ஒண்ணு அதிகமாச்சுன்னா இன்னொன்னு அதிகமாக தான் செய்யும்.
ஓ, இது பேர் தான் வந்து சமூக நீதியா?
ஆமா, சமமா சரி சமமா ஆக்கணும்ல, அப்புறம் எப்படி உனக்கு கொடுக்குற சம்பளத்தை புடுங்குறது? இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணாதான் உண்டு.
சரிக்கா, நீ விற்காத இட்லி இப்படியே வித்துட்டு நான் போய் பக்கத்து மாநிலத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஏ போடா, எங்களுக்கு தெரியும்.
அக்கா குட் மார்னிங்.
என்ன தம்பி வணக்கம்னு சொல்றத விட குட்டு மார்னிங் கிட்டு மார்னிங்னு அக்கா கிட்ட வந்து.
அதெல்லாம் எல்லா மொழியும் பேசுவோங்க நாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அது எப்படி தமிழ்நாட்டுல இருந்துட்டு எல்லா மொழியும் கத்துக்கலாம் நீங்க?
எரியுதா? உன் கடை அடுப்பை விட உன் வயிறு நல்லா எரியுது போலயே.
தம்பி இந்த மாதிரிலாம் பேசாதப்பா, சொல்லு என்ன அவசியம்?
ம். உங்க ஆட்சி சட்டம் ஒழுங்கே சரியில்லைக்கா. ஏன்க்கா அப்படி இருக்கு உங்க ஆட்சி?
என்னப்பா சொல்ற? எல்லாத்தையுமே தலைவர் கண்ணு கருத்துமால பாதுகாத்துட்டு இருக்காரு.
நல்லா பார்த்தாரு. நேத்து பாத்தியா இல்லையா, எவ்வளவு பெரிய ஒரு கோர சம்பவம், ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்குன்னு.
என்னப்பா?
பீகார்ல இருந்து கௌரவ்குமார்னு ஒருத்தர் இங்க வேலை தேடி நம்ம சென்னைக்கு வந்திருக்காரு. சரியா? வந்த இடத்துல அவரோட ஃப்ரெண்டு வந்து பாலிடெக்னிக் காலேஜ் செக்யூரிட்டி வேலை பார்க்குறாரு. அவர் ரூம்ல அவர் தங்கியிருக்காரு. அவர் மனைவியை பாலியல் வன்கொடுமை செஞ்சு அவரை கொன்னு அவரோட குழந்தையும் கொன்னு சாக்கு மூட்டையில கட்டி மத்திய கைலாஸ் பக்கத்துல போட்டிருக்காங்க.
எப்பா நானும் கேள்விப்பட்டேன் தான், அது நடந்தது ஒரு அசம்பாவிதம் தான், அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ.
என்ன இருந்தாலும் எங்க கட்சி சார்பா இரங்கலை தெரிவிக்கிறோம்.
ம். அதை மட்டும்தான் தெரிவிப்பீங்க. வேற என்ன செய்ய முடியும் உங்களால? ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா? அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டீங்களே. எதுவுமே என்ன நீ ஆச்சு?
எப்பா ஆளாளுக்கு இந்த ஒடிசா அந்த இளைஞரை போட்டு இந்த மாதிரி பண்ணானுங்களே ரீல்ஸ் எடுத்து, அதுக்கு கேளுப்பா, ஒடிசாக்காரங்க எல்லாம் எங்க கட்சியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க.
அதுதான் உங்க ஆட்சியில தான் இதெல்லாம் நடக்குது.
இப்ப பீகார்காரங்களும் அடுத்து திட்டுறானுங்க.
ஆமா.
எங்க தலைவராப்பா எல்லாத்தையும் பண்ணுங்கன்னு சொல்றாரு, இவங்க திமிர் எடுத்து பண்ணா தலைவர் என்னப்பா பண்ண முடியும்?
ம். உங்க கையில தானே இருக்கு சட்டம் ஒழுங்கு. யார் கையில இருக்கு? உங்க தலைவர் கையில தான் இருக்கு. உங்க ஆட்சியில தான் இருக்கு. என்ன பண்ணீங்க? சமீபத்துல பாரு, திருத்தணி இஷ்யூ நடந்துச்சு. அது முடிஞ்சு அதை மறக்கிறதுக்குள்ள அடுத்து இந்த இஷ்யூ. வட மாநிலத்திலிருந்து இங்க வந்தா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குதா உங்க ஆட்சி? ஏன் இப்படி இருக்கீங்க?
எப்பா ஏதோ தெரியாம அசம்பாவிதம் நடந்துட்டுப்பா, இனிமேல் இந்த மாதிரி நடக்காது, மன்னிச்சுக்கோங்க. மன்னிப்பை தவிர வேற எதுவும் கேட்கிற நிலைமையில இல்ல.
நீங்க கேக்குறீங்க,
யாரு இந்த மாதிரி பண்ணாங்களோ அவங்களுக்கு தண்டனையை கொடுக்குறோம்.
கொடுத்தா சந்தோஷம், பாப்போம் கொடுக்குறீங்களான்னு. அது மட்டும் இல்ல, உங்க ஆட்சிக்கு நீங்க தான் வில்லனாமே.
என்னப்பா சொல்ற?
ஆமா, அப்படின்னு யார் சொல்லியிருக்கா தெரியுமா? அதிமுக சேர்ந்த கடம்பூர் ராஜு சொல்லியிருக்காரு. உங்க ஆட்சிக்கு நீங்க தான் வில்லன். அது எப்படி 2024 வாக்குறுதி கொடுத்தீங்க தெரியுமா?
ஆமா
அதுல அதுதான் உங்களுக்கான வில்லனேவா. ஏன்னா அதுல நீங்க எதையுமே நிறைவேற்றல.
இப்ப 98% மேல நிறைவேற்றிருக்கோம்னு தலைவர் சொல்லியிருக்காரு.
ஆ ஆ
சொன்னதையும் செஞ்சிருக்கோம், சொல்லாததையும் சேர்த்து செஞ்சிருக்கோம்ல தலைவர் சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்காரு.
ஏன் சொல்ல மாட்டேன்? சொன்னதே செய்வோம், செல்லாததையும் செய்வோம்னு சொல்லுவீங்க. நீங்க சொன்னதே செய்ய மாட்டீங்களே.
எப்பா
ம். அறிக்கை மட்டும் பக்கம் பக்கமா விடுறீங்க.
குடுக்குற எல்லாத்தையும் நிறைவேற்ற முடியுமா என்ன?
நிறைவேற்றலைன்னா எதுக்கு கொடுக்குறீங்க?
அது மக்கள் ஓட்டு போறதுக்கு முன்னாடி கேட்டிருக்கணும், ஏங்க இந்த மாதிரி வாக்குறுதி கொடுக்குறீங்களே, இதெல்லாம் உங்களால நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி கேட்டிருக்கணும்.
ம். ஆ. கேட்டா என்ன சொல்லுவீங்க?
ஓட்டை போட்டு வந்து வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னா நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி தான் அள்ளி தெளிச்சு விடுறோம்.
இந்த இப்ப சொல்லிட்டீல, அடுத்து பாரு இந்த எலெக்ஷன்ல பாப்ப யாருக்கு ஓட்டு போடுறோம் போடலன்னு அப்ப தெரியும்.
நீ பாரு, என்னதான் நாங்க நிறைவேற்றவே முடியாத 10 ரூபாய்க்கு பெட்ரோல் தரோம் லிட்ரு அப்படிம்போம், சிலிண்டர் 50 ரூபாய்க்கு தரோம்போம்.
ம். ம்.
அதையும் கேட்டுட்டு மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க பாரு.
பாரு, அதெல்லாம் முடிச்சு கட்டுற விதமா தான் நாளைக்கு ஒரு சம்பவம் நடக்க போகுது.
என்னப்பா?
எங்க தமிழக தேர்தல் பொறுப்பாளர் இருக்காரு தெரியுமா, பியூஷ் கோயல்.
ஆமா,
நாளைக்கு வராரு, சென்னைக்கு வராரு. எதுக்கு?
எதுக்கு?
மக்களின் புகார் பெட்டின்னு சொல்லிட்டு ஒரு இது நடத்த போறாரு. அது மூலயமா மக்களோட பிரச்சனைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தீட்டு கட்டுற முடிவு தான்.
தம்பி, இப்பதான் பிரதமர் வந்துட்டு போனாரு, அடுத்து இவரு வேற வராரு, வரிசையா எல்லாரும் வருவாங்க. எதுக்கு?
எல்லாரும் வர்றது எதுக்கு? உங்க ஆட்சிக்கு
எங்க தலைவரை பார்த்து பயந்து நடுங்கிப்பா.
முடிவு கட்டுறதுக்கு. அவ்வளவுதான். 2026 நீ தலையே தூக்க முடியாது.
பாத்துருவோமா?
பாத்திரம் பாரு, பாரு, உன் கடையும் பாரு, இருக்கும் உன் கடைக்கு.
எந்த ஆட்சி மறுபடியும் வருதுன்னு பாத்துருவோம்.
அவ்வளவுதான்.
அன்னைக்கு அன்னைக்கு இருக்கு வா, மென்னி எனக்கு ஒதுக்கி வச்சு மூஞ்சிலே ஊத்துறேன் போ.
இருக்குக்கா உனக்கு இருக்குக்கா, பாப்போம்க்கா.
என்னண்ணே வணக்கம், எப்படி இருக்க?
வணக்கம் வணக்கம். ஏதோ இருக்கேன்.
என்ன ரொம்ப நாளா ஆளே காணோம், அவ்வளோ பரபரப்பா என்ன பண்ணிருக்க?
அப்ப சொல்றது தான் இப்பயும் சொல்றேன். எலெக்ஷன் வேலை, நம்ம அப்புறம் ஜெயிக்கணும்ல, ஆட்சியை பிடிக்கணும்ல.
எலெக்ஷன் வேலை இருக்கட்டும், ஜெயிக்கிற கட்சி ஆட்சியை பிடிக்கும், உங்களுக்கு என்ன வேலைன்னு கேக்குறேன்.
ம். நாங்க தானே ஜெயிக்க போறோம்.
சொல்லு, இதே காலம் பூரா சொல்லிக்கிட்டு சுத்த வேண்டியதான்.
சொல்ல மட்டும் செய்ய மாட்டோம், செஞ்சும் காட்டுவோம்.
ஆமா, நேத்து ஏதோ மீட்டிங் ஏதோ போட்டு ஏதோ பேசிட்டு இருந்தீங்கன்னாங்க.
ஆமா, இந்த சென்னையில் நடத்தணும்
அப்படி என்ன மீட்டிங்கு? சொன்னா நாங்களும் தெரிஞ்சுப்போம்ல.
மீட்டிங்னா என்ன, தொகுதி இந்த யார் யார் எங்கே நிற்க போறாங்க, முக்கியமான டிஸ்கஷன்.
ஓ, முக்கியமான டிஸ்கஷன்.
ஆமா, இப்போ சென்னை ஃபுல்லாக நாங்கள் தானே ஜெயிக்கணும். அப்புறம் அதுக்கு என்னென்ன செயல்பாடுகள் வேலைகள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, எதிர்பார்த்த வகையில ஒரு ரூபாயில கூட்டணிக்கு வரலையா? 234 தொகுதியிலையும் நீங்க தனிச்சு போட்டியிட போறீங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது. எங்களுக்கு கூட்டணி வேணான்னு சொல்லிட்டு எங்கள் தலைவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. கூட்டணியே இருக்கக்கூடாது, TVK மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் சரி நாங்களே எல்லா தொகுதியிலும் நின்று நாங்களே ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம்.
கூட்டணி வச்சாலே ஜெயிப்பீங்களா தோப்பீங்களான்னு தெரியாது, இதுல கூட்டணி இல்லாம தனிச்சு வேற போட்டியிட போறீங்களா?
யார் உங்களை சொல்றியா?
உங்களை சொல்றேனே, பழம் தின்னு கொட்டை போட்ட கட்சி நீங்க, இப்பதான் முளைச்சு வரீங்க, சரியா?
ஓ, தெரிஞ்சிடும்ல.
மனசுல வச்சுக்கிட்டு பேசு.
எங்க எல்லாத்தையும் சாப்பிட்டு கொட்டை மட்டும்தானே மக்களுக்கு தர்றீங்க.
ஆமா, உங்களுக்கு விசில் கொடுத்ததுல இருந்து உங்க அலப்பற தாங்க முடியலையா?
ஆமா, இப்போ கொண்டாடணும்ல. அப்புறம்
அதுக்கு ஏன் நான் குப்பை வண்டி மாதிரி விசில் அடிச்சுக்கினே சுத்துறீங்க எங்க பார்த்தாலும்?
டெய்லி டெய்லி கொண்டாடுவோம். அப்பதான் நீங்க காண்டாவீங்க.
மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களா விசில் சத்தம் கேட்டு?
மக்களும் சேர்ந்து விசில் அடிக்கிறாங்க.
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்க கட்சியில இருந்து நிறைய பேர் கூட்டம் கூட்டமா அதிமுகல போய் சேர்றாங்களா?
ம். இல்லையே, எங்களுக்கு எதுவும் அப்படி எதுவும் செய்தி வரலையே.
அண்ணா, உண்மையாதான் உங்க கட்சியில நிர்வாகம் சரியில்லை, தலைமை சரியில்லை, கீழே இருக்கிற யாரையும் பார்க்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லி அதிருப்தியில அதிமுகல சேர்றாங்களா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, அதெல்லாம் வதந்தியா இருக்கும், எதிர்கட்சிகளோட சதியா இருக்கும்.
நீங்க ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அப்படியே பிரம்மாண்டமா வெளியே சொல்லுவீங்க. உங்க கட்சியில இருந்து யாராவது போயிட்டாங்கன்னா அது நீங்க தான் பொருளைய சுத்திக்கிட்டு பொய் அடிச்சுக்கிட்டு போஸ்டர் அடிச்சுக்கிட்டு சுத்துறீங்க.
யாரு நாங்களா நீங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. டெய்லி வந்து பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து டிவிக்குள்ள சேர்றாங்க.
யாரு எல்லாம் 10 வயசுக்கு கீழே இருக்கிற பசங்க, 18 வயசுக்கு கீழே இருக்கிற பசங்க தானே?
ஆமா, இருக்கட்டும், எல்லாம் ரசிகர்கள் இப்போ அடுத்து தொண்டர்களாக மாறுவாங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம எல்லாம் மக்கள் தானே.
என்னதான் ரசிகர்கள் தொண்டர்களா மாறினாலும் 18 வயசுக்கு அப்புறம் தான் ஓட்டைடி.
ம்.
அவங்க ஓட்டு போனாதான் ஜெயிக்க முடியும்.
நாங்கள் சிஎம் ஆயிட்டா அதை மாத்திருவோம்ல.
ஓ, சிஎம் ஆயிட்டு 10 வயசுல இருந்து ஓட்டு,
ஆமா, மாத்திருவோம். ஆமா, இந்த இந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த பப்ளிக் எக்ஸாம்லாம் வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி நாங்கள் மாத்திட்டு போக போறோம்.
அப்பதான் நீங்க ஜெயிப்பீங்க.
இதுல என்ன இருக்கு? இதுன்னு அவ்வளோ பெரிய விஷயமா?
ஓ, எலெக்ஷன் நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு.
ம்.
இப்படியே போனீங்கன்னு வையேன், இந்த அங்க பழனி அடிவாரம் இருக்கும், அங்க ஒரு தட்டு தரேன், எடுத்துட்டு போய் உக்காந்துருங்க.
ம். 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 எதுக்கு?
அப்பதான் உங்க ஆட்சியோட மாற்றம் எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியும்.
நாங்க சிஎம் ஆயிட்டா பழனி வந்து தூரமா இருக்கனால அடிக்கடி கோயிலுக்கு போக முடியல. அதனால எத்தனை வந்து சென்னையில வச்சிடலாம்னு இருக்கிறோம்.
ஓ, பழனியவே பேத்து கொண்டு வந்து சென்னையில வச்சிருவீங்களா?
ஆமா. ஆமா.
சிறப்பா இருக்கு.
ம்.
உங்க கட்சிக்காரங்கள்ட்ட பேசி ஜெயிக்க முடியாதுன்றதுக்கு இதுவே சாட்சின்னு.
எங்க தலைவர் கூட டிஸ்கஸ் பண்ணோம். ஐடியா நல்லா இருக்கு, உடனே இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அப்படின்ட்டாரு.
உங்களை மாதிரி ஆளுங்க அவர் கூட இருக்கிற வரைக்கும் அவர் உருப்படவே முடியாதுன்னு.
இப்படி எல்லாம் சொல்லாதீங்க, நாங்க தான் அடுத்து.